கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு தீவிரமான சிவபக்தை தான் திருமணம் செஞ்சுக்கிட்டா சிவனை மட்டுமே திருமணம் செஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நாள் வரை வேண்டுறாங்க. அந்த நாளுக்குள்ளே அவர் வரலனா தான் உயிரை விட்டுருவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நாளுக்குள்ளே தன்னை திருமணம் செய்து கொள்ள சிவபெருமான் வராத காரணத்தினால தற்கொலைக்கு முயற்சிக்கிறாங்க அந்த பெண். அந்த பெண் தற்கொலை முயற்சியை தடுக்கிறதுக்காக சிவபெருமான் வரத்துக்குள்ள தன்னுடைய உயிரையே விட்டுறாங்க. அந்த பெண்ணுடைய உயிரை காப்பாற்ற முடியலன்ற ஒரு வித கோபத்திலையும் மன வருத்தத்திலையும் நிம்மதியை தேடி போய் அமர்ந்த இடம்தாங்க இந்த வெள்ளியங்கிரி மலை. எந்தெந்த இடத்துல எல்லாம் சிவபெருமான் அமர்ந்து தியானம் செய்கிறாரோ அந்த இடத்த கைலாயம்னு அழைப்பாங்க. ஒன்று திபெத்தில் இருக்கக்கூடிய கைலாய மலை, இரண்டு தென் கைலாயம் என்று அழைக்கப்படும் வெள்ளியங்கிரி மலை. கோவை காந்திபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து பூண்டி பஸ் ஏறினீங்கன்னா வெள்ளியங்கிரி மலை வாசல்லையே இறக்கி விட்ருவாங்க. ரயிலில் பயணம் செய்கிறவங்க கோவை ரயில் நிலையத்திலிருந்து இதே பேருந்தில் ஏறிக்கலாம். வெள்ளியங்கிரி மலை பயணத்திற்கு வருபவர்கள் தயவு செய்து குப்பைகளை குப்பை தொட்டியில் போடவும். முப்பது ரூபா கொடுத்து நல்ல மூங்கில் குச்சி வாங்கிக்கிட்டு கடகடன்னு ஏற ஆரம்பிச்சிங்கன்னா முதல்ல நம்ம விநாயகருங்க. அடுத்து பூண்டி விநாயகர், வெள்ளியங்கிரி ஆண்டவர், மனோன்மணி அம்மனை கும்பிட்டுட்டு கோவிலுக்கு பின்புறம் இடப்பக்கமாக போனீங்கன்னா அன்னதானம் சாப்பிட்டுட்டு மலையேற்றத்துக்கு முன்னாடி பிளாஸ்டிக் குப்பைகள், தீப்பெட்டி, போதைப் பொருட்கள் போன்ற எந்த இதையும் அனுமதிக்க மாட்டாங்க. செக் பண்ணி தான் உங்களை மேலே விடுவாங்க. குடிநீர் எடுத்து செல்ல பிளாஸ்டிக் பாட்டில் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு இருபது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த வாட்டர் பாட்டிலில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. மறுபடியும் நீங்கள் இறங்கின உடனே அந்த ஸ்டிக்கரை காமிச்சிங்கன்னா ஸ்டிக்கரை அடிச்சுட்டு அவங்க அந்த இருபது ரூபா திருப்பி கொடுத்துருவாங்க. செக் பண்ணுற பிளேஸை ஒட்டி விநாயகர், முருகன், அம்மன், சிவன் இருப்பாங்க. அவங்கள கும்பிட்டுட்டு முதல் மலை பயணத்தை நீங்கள் தொடங்கலாம். முதல் மலை கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க. அந்த ஒன்றரை கிலோமீட்டர் முழுக்க கரடு முரடான பாறைகள் தாங்க இருக்கும். முதல் மலை ஏற்றத்தின் முடிவில் விநாயகர் இருப்பாருங்க. இரண்டாவது மலை முழுக்க மூங்கில் காடுகள் நிறைஞ்சி இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வழுக்கு பாறைகளை கடந்து போகணும். மூன்றாவது மலை கைத்தட்டி சுனையில் ஆரம்பிக்குதுங்க. மூன்றாவது மலையில் நீங்கள் பாம்பாட்டி சித்தருடைய குகையை பார்ப்பீங்க. கைத்தட்டி சுனையில் ஆரம்பித்து பாம்பாட்டி சித்தர் சுனையில் வந்து மூன்றாவது மலை முடியுதுங்க. நான்காவது மலை உங்களுக்கு சமதளமாக தாங்க இருக்கும். இங்கே தான் ஒட்டன் சித்தரோட சமாதியும் இருக்குதுங்க. ஐந்தாவது மலை பீமன் கலியுருண்டை மலைன்னு அழைக்கப்படுது. இங்கே அர்ஜுனன் வந்து தவம் செஞ்சிருக்காரு. ஆறாவது மலை கீழ் நோக்கி இறங்கக்கூடியது. ஆறாவது மலையில் ஒரு சுனை இருக்குங்க. அந்த சுனையில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சிவலிங்கம் இருக்கும். அந்த சுனையில் நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு சிவலிங்கத்தை வணங்குங்க. அப்படியே கிட்ட எடுங்க, அப்படியே கிட்ட வச்சிடுங்க. திருநீர் பாருங்க.
திருநீர் மட்டும்தான் வருதுங்க ஒயிட் கலரில்.
முதல் மலையைப் போல ஏழாவது மலையும் கடினமாக இருக்கும். அந்த ஏழாவது மலையானது செங்குத்தான பாறைகள் நிறைந்திருக்கும். செங்குத்தான பாறைகள்